விஷயமாகப்பட்டது என்னன்னா, ஒரு அசுரனாகப்பட்டவன் என்ன செய்யறான்னா, உலகமெல்லாம் சண்டை போட்டு எல்லா மக்களையும் வெற்றி கொண்டு எல்லா அரசர்களையும் வெற்றி கொண்டு நிறைய பரிசு பொருள்களை வாங்கி கொண்டு, இல்லை நீங்க சாப்பிடுங்க, பரிசு பொருள்களை வாங்கி கொண்டு என்னை மிஞ்சின ஆள் கிடையாது உலகத்துல அப்படின்னு இங்கே இருந்து வந்து கொண்டிருக்கானா. இப்ப வந்து கொண்டிருக்கும் பொழுது நம்ம பகுதியில் வரும் பொழுது அப்பதான் சொல்றானே, இவ்வளவு அரசர்கள் இருக்கிறார்கள், இவ்வளவு மன்னர்கள் இருக்கின்றார்கள், இவ்வளவு போர் வீரர்கள் இருக்கின்றார்கள், என்னை யாராவது ஜெயிக்க முடியுமாய்யா இந்த பகுதியில் அப்படின்னு வந்து அந்த கேட்கிறானா. அப்ப கேட்கும் பொழுது எல்லார்கிட்டையும் போட்டி போடுறானா, ஒருத்தன் கூட சண்டை போட்டு உங்களை நான் ஜெயிக்கிறேன் அப்படின்னு சொல்லி யாரும் முன்வரவே இல்லையா. முன்வரவே இல்லாம இருந்து அப்ப நம்ம சோழ நாட்டுக்கும் பாண்டிய நாட்டுக்கும் வெறும் கேவல பேர் வரப்போகுது, என்ன செய்யறது அப்படின்னு யோசிச்சு கொண்டு மக்கள் எல்லாம் தடுமாறி கொண்டிருக்கிறார். அரசரும் பாண்டிய மன்னரும் தடுமாறி கொண்டிருக்கின்றாராம். அப்பதான் சொன்னா, ஒரு ஏழை வீட்டுல ஒருத்தன் எந்திரிச்சு, நீ வந்து எங்க நாட்டில் வந்து எங்க தமிழ்நாட்டில் வந்து நீ ஜெயிச்சு போகலாம்னு வந்து வேற நாடுகளை ஏமாற்றிட்டு வந்திருக்கலாம். ஆனால் அந்த தமிழ்நாட்டில் வந்து அது வந்து பாண்டிய மண்ணில் வந்து நீ வந்து மக்களை வந்து நீ ஜெயிச்சு போக முடியாதியா, முடிஞ்சா என்கிட்ட நீ போராடி வெற்றி பெறு அப்படின்னு சொல்லிடுறார். அப்ப நீ வெற்றி பெற்றுட்டா இங்க உள்ள பொருட்கள் அனைத்துமே எடுத்துக்க எங்க அரசர்கிட்ட இருந்து, இல்லை நான் வெற்றி கொண்டால் நீ வாங்கி கொண்ட பரிசு அனைத்தும் எனக்கு வர வேண்டும் என்று போட்டி ரெண்டு பேருக்கும். அப்ப அரசர் பார்க்கிறார், என்னடா சும்மா தெரிஞ்சவன் இவன் போய் அவனுக்கிட்ட போட்டி போடுறேன், நம்மளே இவ்வளவு போர் வித்தைகள்லாம் கத்துக்கிட்ட போக நம்மளே பயந்து நிற்கிறான், இவன் போய் நான் ஜெயிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி வெற்றி பெற்று வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி அவனுக்கிட்ட எத்தனை பெரிய போர் வீரர்கிட்ட போய் இவன் போய் போட்டி போடுறானே அப்படின்னு நினைச்சு பயந்து போயிருக்கிறான் பாண்டிய மன்னர். அப்ப நெடுஞ்செழிய மன்னர் அவ பயந்து போய் இருக்கும் பொழுது அப்பதான் என்ன செய்யறானா, போர் நடக்குது, ரெண்டு பேருக்கும் சண்டை நடக்குது. அப்ப சண்டை நடக்கும் பொழுது எவ்வளவோ சண்டை நடந்து எவ்வளவோ வெற்றி கொண்டு வர்றான். அப்படி இருக்கும் பொழுது இந்த ஏழையாகப்பட்டவன் அவனை அடித்து உதைத்து அவனை வெற்றி பெறுகின்றான். சண்டை போட்டு அவனிடத்தில் வெற்றி கொண்டு அவன் வாங்கி கொண்ட விருதுகள் பரிசுகள் அனைத்தையும் எனக்கே கொடு என்று அப்படியே நின்றான். அவனை தோல்வியடைய செய்து அப்படி நினைக்கும் பொழுது இப்படிப்பட்ட பெரிய மாவீரனையே இவன் வெற்றி கொண்டு விட்டானே, இப்படி ஒரு வேலை வீட்டில் இருந்து ஆகினாலே இன்றிலிருந்து அவன் வாங்கிய விருதுகள் அனைத்தும் எனக்கு கிடைக்க வேண்டும் என்று சொல்லி அந்த நெடுஞ்செழிய பாண்டிய மன்னரே அவனிடம் இருந்து இந்த ஏழையாகப்பட்டவனுக்கு அந்த விருதுகளை இவன் வாங்கி கொடுத்தானாம். வாங்கி கொடுத்ததில் இருந்துதான் இந்த பகுதிக்கு விருதுநகர் அப்படின்னு பேர் கிடைக்கட்டும் என்று புராண வரலாறுகள் கூறுகின்றது. பாண்டிய மன்னன் கூட ஜெயிக்க முடியாத ஒரு ஏழை வீட்டில் பிறந்த ஒரு மன்னனாகப்பட்டவன் இல்லாமல் இவனே தனித்து நின்று ஒரு தந்திரவன் என்று சொல்லக்கூடிய ஏழையாகப்பட்டவர். அப்படிப்பட்ட போர் வீரர்களிலிருந்து போர் வைத்து அவன் வாங்கிய விருதுகள் அனைத்தும் இவன் வாங்கியதனால் இன்றைக்கு விருதுநகர் அப்படிங்கிற பேர் வருவதற்கு, மாவட்டமாக மாறி வருவதற்கும் இது உண்மையான வரலாறுகள் வந்திருக்கின்றது. தெரிஞ்சவர்களுக்கு தெரியும், தெரியாதவர்கள் அவர்களை சொல்லிக் கொடுங்கள். ஆகையால் நான் சொல்வது தவறு என்றால் யாரும் கைத்தட்ட வேண்டாம். நான் சொன்னது உண்மையா இருந்தால் கைத்தட்டுங்கள்.
உண்மையான வரலாறு தான் இது. ஆகையினால இதற்குத்தான் விருதுநகர் அப்படின்னு பேர் வந்துச்சு. அப்புறம் முதல்ல மதுரை மாவட்டமாக இருந்துச்சு. அப்புறமா மாறி கொஞ்சம் கொஞ்சமாக மாறி விருதுநகர் மாவட்டமாக தனியாக பிரிக்கப்பட்டது. அங்கே பார்த்தோம்னா இருக்கங்குடி மாரியம்மா அப்படிங்கிற ஒரு சிறப்பான தெய்வமாகப்பட்டது. அப்படி ஒரு சிறப்பான ஒரு தெய்வமாக இருக்கின்றது. இப்படிப்பட்ட பகுதியில வந்து விருதுகள் வாங்கிய பகுதியில் வந்து நம்ம சும்மா போகலாமா? நம்மளும் விருது வாங்கணும் இங்கே இருந்து. அண்ணே.